karur கூட்ட நெரிசலில் குடும்பத்தினரை இழந்த பிரபாகரன் சிபிஐ விசாரணை கோரி வழக்கு தொடர்ந்தார். அதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து திமுகவின் ஒன்றிய செயலாளர் வழக்கை வாபஸ் பெற பணம் வேலை என பேரம் பேசியதாக அவர் குற்றம் சாட்டினார். பின்னர் வழக்கே தொடரவில்லை என தவறான செய்தி ஊடகங்களில் பரப்பப்பட்டதாகவும் தெரிவித்தார். திமுக வழக்கறிஞர் வழக்கை திரித்து பேச முயல்கிறார் என்று பிரபாகரன் பாதுகாப்பு கோரி காணொலி மூலம் வேண்டுகோள் வைத்துள்ளார்.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன். போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நானும் என் பாப்பா என் மாப்பிள்ளை மூணு பேரும் போனோம். போனதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க. அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் எங்க நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்க தான் பா பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.